Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி சனிக்கிழமை சாயங்காலம் சனி பிரதோஷம் இருந்தது. அதனால் நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு தான் போக போகிறோம். அதனால தான் நான் நித்தியஸ்ரீக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வெயில் வேறு பயங்கரமாக இருக்குது. அதனால் இந்த எப்படி தலையை வரனாலுமே அது வந்து கசகசன்னு இருக்குது. அதனால் இறுக்கி பிடிச்சி சுற்றி ஒரு மாதிரி ஸ்டைல் பண்ணிட்டேன். ஃபேமிலியோட ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வரம் தான். எனக்கு வந்து அந்த வாய்ப்பே கிடைச்சதே கிடையாது. ரொம்ப ரேர் தான் நாங்கள் எல்லா குடும்பத்தோடு ஒன்றா கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது. எல்லா சிறப்பான கோயில்களுமே நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்குது. கன்னியாகுமரி இருக்குது, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வருவாங்க தேடிக்கிட்டு. பக்கத்தில் சுசீந்திரம் இருக்குது, நாகராஜா கோயில் இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. அதை விட திருச்செந்தூர் பக்கம் எது இருந்தாலுமே எங்களால் போக முடியறதில்லை. ஏன்னா வேலை அந்த அளவுக்கு அவருக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, அன்றைக்கின்னு பார்த்தா அங்கெல்லாம் எந்த இடம் போனாலும் கோவிலில் கூட்டமாக இருக்கும். நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்குள்ளே அங்கே 12 மணி ஆகிடும். 1 மணிக்கெலாம் நடை அடைச்சிருவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அதனாலேயே நான் எங்களால் போக முடியாமல் இருந்தது. ஒரு வழியாக நித்தியஸ்ரீ ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல சாயங்காலமாக நல்ல வெயில் தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கள் கார்லேயே கிளம்பிட்டோம். பஸ்ஸெல்லாம் அங்கே போகிறதுக்கு வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது அந்த ஊருக்கு. இது ஒரு கிராமந்தான். இந்த இடம் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணனோட வந்து இந்த இடத்துல யாகம் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த இடத்துக்கு பேர் ரொம்ப, இந்த இடத்துல வந்து அவ்வளோ பெருமையான ஒரு இடம், சாபம் நீக்கிற இடம். நிறைய பரிகார பூஜைகள் பண்ணுறாங்க. நிறைய இடங்கள்லேருந்து வர்றாங்க இங்கே. அதாவது விஸ்வாமித்திரர் கோயில்னே பேர் அந்த இடத்துக்கு. இடம் இருக்கிற இடம் வந்து விஜயாபதி, கூடங்குளம் பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் இவ்வளோ பெருமை வாய்ந்த கோயில் இருந்தாலுமே எங்களால் போக முடியல. இங்கேருந்து 1/2 an hour ஆகும் கூடங்குளத்துலேருந்து போகிறதுக்கு. அன்றைக்கின்னு நாங்கள் எப்படியும் முயற்சி பண்ணி கிளம்பணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா வழியெலாம் இப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கம் அடர்ந்த காடு மாதிரி இருக்கும். மக்கள் நடமாட்டம் அவ்வளோவா இருக்காது. வாழை மரம், தென்னை மரங்கள் ரொம்ப பசுமையாக பார்க்கவே கண்ணு குளிர்ச்சியாக அழகாக இருக்கும். இந்த தனிமையை விரும்புகிறவங்க, இயற்கையை விரும்புகிறவங்கெல்லாம் அழகாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரசிக்கலாம், நல்லாவே இருக்கும். சாயங்கால நேரம் அந்த இள வெயிலோடு சேர்ந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தென்னை மரங்களும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே நிறைய இதெல்லாம் விளையுது, ஆனால் விலையும் அதிகம்தான் இங்கே. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு ஊர் வந்துருச்சு. இதை தாண்டி தான் நம்ம அடுத்தது போக போகிறோம். கிராமங்கள் தான் எல்லாமே, மீனவ கிராமங்கள் தான். ஆனால் நடுவில் நடுவில் அந்த மாதிரி காட்டு பகுதி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஊர்கள் இருக்கும். இது எல்லாமே தாண்டி போனால் தான் அந்த இடம் வரும். பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. ராமலக்ஷ்மணரோட சேர்ந்து விஸ்வாமித்திரர் வந்து இங்கே வந்து அவ்வளோ மகத்தான ஒரு யாகம் பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய ஒரு இடமா தான் இருக்கும். அது நிறையா இந்த பௌர்ணமி, அமாவாசை, மற்ற நட்சத்திர நாட்கள், சிறப்பு வாய்ந்த நட்சத்திர நாட்கள், அந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து இங்கே சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணுறாங்க.
பரிகார பூஜைகள், பித்ரு தோஷம் நீங்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய தர்ப்பணம் கொடுக்க வருவாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இடம் இது. பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நாயெல்லாம் கூட இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கண்ணுக்குட்டி சைஸ் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நாய்ங்கள்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். இந்த கோவிலுக்குன்னு வரலாறு பெருமை அப்படின்லாம் நிறைய இருக்குது. ஆனால் வெளி உலகங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. இது வந்து உள்ளடங்கி இருக்கிறதுனால நம்மளா விஷயம் தெரிஞ்சவங்க தேடி போனால் உண்டு, இல்லைன்னா அது யாருக்கும் தெரியாமலே தான் இருக்குது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. விஸ்வாமித்திரர் வந்து யாகம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ராமலட்சுமணர்கள் வந்து அவர் துணையாக இருந்திருக்காங்க. யாகம் பண்ணும்போது அரக்கர்களுடைய கஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இவங்க வந்து காவல் புரிந்ததாக சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இடம் இது. அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணது, அவர் உட்காந்து யாகம் பண்ண இடம், அதெல்லாம் கூட இன்னமும் வரலாறு மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம பக்கத்தில் இருந்தும் பார்க்க முடியலேன்னு வருத்தமாகவும் இருந்தது. குடும்பத்தில் பல பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, பிரச்சனைகள் மேலே மேலே பித்ரு சாபங்கள்னால பல கஷ்டங்கள் அனுபவிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களுக்கு இந்த கோவிலுக்கு வந்தால் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி நவகலச பூஜையும் பண்ணலாமா, அதெல்லாம் பண்ணால் அவ்வளோ விசேஷமாக. எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துருந்துருக்காங்க பிரதோஷம், சனிக்கிழமை பிரதோஷ பூஜை பார்க்குறதுக்கு. இது கடல் தண்ணி, பக்கத்தில் தான் கடல் இருக்குது, அங்கேருந்து தண்ணிகள் வரும் போல் இருக்குது. நீரோட்டமாக அப்படியே போயிட்டே இருந்தது. நல்லா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், நல்லா மரங்கள்லாம் நிறையவே இருந்தது. நல்லா நித்திஸ்ரீ நாங்கள்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். கோவிலில் வந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் போகும்போது தீபாராதனை மட்டும் நாங்கள் பார்த்துட்டு உள்ளெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா சாமி கும்பிட்றதுல தான் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தோம். என்றைக்கோ ஒரு நாள் வரும், சரி கேமரா தூக்க வேணான்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது பிரகாரம். இந்த இடத்துல தான் வந்து அவர் வந்து உட்காந்துருந்ததா, ஜீவசமாதி கிடையாது, ஆனால் அவர் உட்காந்துருந்த அவர் பாதம் பட்டு இந்த இடத்துல இருந்ததா சொல்கிறாங்க. அது உள்ளே போயிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாம். அவ்வளோ சிறப்பான ஒரு இடம். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாமே பிரசாதம்லாம் வாங்கலை. நாங்கள் கோவில்லாம் பூஜை முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. நாங்கள் எல்லாமே பூஜை முடிச்சுட்டு நாங்கள் அது என்னென்னா, நான் அபிஷேகம்லாம் முடிஞ்சதுனால வெறும் தீபாராதனை மட்டும்தான். எல்லாருமே அர்ச்சனைலாம் பண்ணிக்கிட்டு வெளியில் வந்துட்டோம். இதை முடிச்சுட்டு அங்கே விஸ்வாமித்திரர் இருந்த இடம், யாகம் பண்ண இடம் இருக்குது. அங்கே தான் வந்து சிறப்பாக இங்கே முடிச்சுட்டு அங்கேயும் வழிபாடு பண்ணுவாங்க. ரெண்டுமே தனித்தனி இடங்களாக தான் இருக்குது. ஆனால் ரெண்டுக்குமே சிறப்பான வழிபாடுகள் இருக்குது.
இதுலேருந்து நேராக கொஞ்சம் தூரம் போனால் ஒரு 1 கிலோமீட்டரில் வந்து கடற்கரை பகுதி இருக்குது. அங்கேயும் போய் அழகாக குளிச்சுட்டுலாம் வரலாம். அது டே டைமில் போனால் அதெல்லாம் நல்லா பண்ணலாம். இப்போ சிவன் கோயிலேருந்து இந்த இடம் வந்தீங்கன்னா இதுதான் வந்து குளம் ஒன்று இருக்குது. விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு முன்னால் இந்த குளம் இருக்குது. நல்லா எவ்வளோ பெரிய குளம், ஆனால் தண்ணி வத்தவேல அப்படியே தான் இருக்குது. இதுக்கு முன்னால் வந்து இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் இல்லை, இப்போ தான் இந்த மாதிரி கட்டியிருக்காங்களாம். நாங்கள் ரொம்ப வருஷம் ஆச்சு இதெல்லாம் வந்தது கிடையாது. இந்த இடம் தான் வந்து விஸ்வாமித்திரர் வந்து யாகம் பண்ண இடம்னு சொல்லி எழுதியிருக்காங்க ஒரு போர்டில். பார்த்தீங்கன்னா அந்த போர்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் வேள்வி அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த யாக குண்டம் மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த கிணறு தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது அந்த இடத்துல. இதெல்லாம் பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நிச்சயம் இந்த மாதிரி மகரிஷிகள் வாழ்ந்த இடங்களுக்கு நம்ம போகணுன்னா நிச்சயம் அதுக்கான பலன்கள் நிறையவே கிடைக்கும். நம்ம நிச்சயஸ்டிக்காக தான் நாங்கள் எல்லாமே தேடி தேடி ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம குழந்தை நல்லபடியாக வந்துட மாட்டாளா அப்படின்னு ஒரு ஆசையும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன முன்னேற்றம் வந்தாலுமே அது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால் தேடி தேடி இந்த மாதிரி கோயிலுங்களுக்கெல்லாம் போகணும். பக்கத்திலே இருந்துட்டு எங்களால் போக முடியல, நிறைய வருத்தங்கள் தான். இவர் தான் விஸ்வாமித்திரர் ராஜ மகரிஷி. இதுதான் அவர் உள்ளே இருக்கிற அவருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு மனசுக்கு ரம்மியமாக சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணலாம். அது உள்ளுக்குள்ளே போனோடனே நமக்குள்ளே ஒரு விதமான வைப்ரேஷன் வருது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது உள்ளே போனோடனே. அப்புறம் அங்கேயும் எல்லாம் அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட இருந்து விபூதி பிரசாதம் வாங்கிட்டு அபிஷேகம் பண்ண அந்த சந்தனம் கொடுத்தாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் அழகாக கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வர வேண்டியதுதான். ஏன்னா பக்கத்தில் வேறு எதுவுமே கிடையாது, நேரம் ஆகிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா உள்ளே அழகாக விஸ்வாமித்திரர் எப்படி ஜம்முன்னு இருக்கார் பாருங்கள். ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இப்படி ஒரு ராஜரிஷியை பார்த்துட்டு அப்படி ஜம்முன்னு சக்தியெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் நித்திஷ்டி எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக கிளம்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த பயணம் மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. இந்த